எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு தெரியறது உங்களுக்கெல்லாம்? இது பேர் கருட கிழங்குன்னு பேர், ஆகாச கருடன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இது வந்து எதுக்காக உபயோகமாகுது நமக்கு அப்படின்னா, இந்த இதெல்லாம் சொல்லுவா தெரியுமா, திருஷ்டி, கண் திருஷ்டி, அதுக்கப்புறம் ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை. யாராவது சில பேர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனான்னா நமக்கு பிரச்சனை வரும், வீட்டில் அடிக்கடி சண்டை வருது, நாங்கள் சண்டையே போட மாட்டோம், அப்போ என்னன்னு தெரியல திடீர்னு இருந்தாப்புல இருந்து சண்டை வருது, யாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகிறது அப்படின்னு தேவையில்லாமல் நெகட்டிவ் எல்லாம் நடக்கிறதுன்னா இந்த கிழங்க வாசல்ல கட்டி வைப்பாங்க. ரெண்டாவது இது எதுக்கு முக்கியமாக பயன்படும்னா விஷக்கடிக்கு. விஷக்கடி, பாம்பு உள்பட விஷம், வண்டு கடிக்கிறது, பூச்சி கடிக்கிறது, அந்த மாதிரி விஷக்கடிகளுக்கு அந்த காலத்துல இப்படி முக்கியமான மருந்துகள் எல்லாமே வாசல்ல தான் கட்டியிருக்கும். யாருக்கு வேணுமோ அவங்க ஏதாவது ஒண்ணுன்னாக்கா கேட்டுன்னு இருக்க முடியாதுல்ல, டக்குன்னு யார் வீட்டில் இருக்கோ அப்படியே வாசல்லேருந்து அவுத்து எடுத்துன்னு போயிடுவாங்க. எடுத்துன்னு போய் இது நல்லா தோலை சீவி விட்டு அந்த கிழங்க மருந்து பண்ணி கொடுப்பாங்க. அது மருத்துவங்கிறதுனால அது ஒரு டாக்டரோட அறிவுரையோட தான் சாப்பிடணும். அதே மாதிரி மாடு, மாட்டுக்கெல்லாம் விஷம் தீண்டிடும். அதை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வைக்கிறோம், வாச வெளியில தான் இருக்குது, என்ன விஷம் தீண்டித்துன்னு தெரியாது, கயத்தை கட்டி வச்சுருப்போம், மாத்தெல்லாம் அவுத்துன்னு ஓடவும் முடியாது. விஷம் தீண்டி இருக்குன்னா அதுக்கெல்லாம் இந்த கருடக்கிழங்கு தான் கொடுப்பாங்க. இதை வயலில் தான் வச்சு விளைவிப்பாங்க, வயலில் தான் விளையும் இது. இது என்னன்னா இப்போ எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல தண்ணி எடுத்துட்டு இல்லது அதை நல்லா சுத்தமாக அலம்பிக்கணும் கிழங்க. இதுக்கு தண்ணி கொட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே கட்டி விட்டுட்டோம்னா தண்ணி இல்லாமையே செடி தள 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 தளன்னு வளரும். நாட்டு மருந்து கடைகள்லாம் கேட்டிங்கன்னா இது விலைக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் அதை நல்லா இதுக்கு தடவிக்கணும். நல்லா அப்படி மஞ்சளை தடவிட்டு இது வந்து திருஷ்டிக்கு ரொம்ப முக்கியமானது. இது அப்படியே நீங்கள் கட்டி வச்சோம்னாலே தலது ஒன்றும் நமக்கு நெகட்டிவ் இல்லை அப்படின்னா தள தளன்னு வளரும். ஏதாவது நெகட்டிவ் இருக்குன்னா அந்த கிழங்கு என்ன ஆகும்னு கேட்டால் அழுகி போயிடும் அப்படியே. அப்படி இல்லைன்னா அப்படியே காஞ்சி போய் ஒரு மாதிரி சூம்பி போயிடும். அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேற வாங்கி கட்டணும்னு அர்த்தம். இந்த கெட்ட காற்றுகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த வைரஸ் கிருமி, அது இது ஜுரம், அந்த மாதிரி வர கிருமிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட இதை எடுத்துரும். இந்த இப்படி ஒரு பொட்டு வச்சுக்கணும், ஒரு கருப்பு கயிறு இப்படி எடுத்துட்டு வச்சு இப்படி இது வந்து ஐம்பது ரூபாலேருந்து ஆரம்பித்து அதோடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த கிழங்கு நூற்றம்பது ரூபான்னு நினைக்கிறேன்மா. இந்த கிழங்கு நூற்றம்பது ரூபா.
அப்படி கட்டிட்டு அப்படியே நம்ம நில வாசப்படியில் அப்படியே தொங்க விட்டுற வேண்டியது தான். இது அப்படியே தொங்க விடலாம், இல்லைன்னா வாசலில் அப்படி தொங்க விடலாம். தொங்க விட்டா இது அப்படியே செடி செடியாக வளர்ந்துருக்கும். இன்னொரு கிழங்கு வளர்ந்துருக்கு, அதை நான் உங்களுக்கு அந்த செடியாக வளர்ந்துருக்கிறத காட்டுறேன். இந்த மாதிரி இதை கட்டி வச்சிடணும். கட்டி வச்சுட்டா தேவையில்லாதது எல்லா நெகட்டிவுமே இதை எடுத்துரும். தள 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 தளன்னு வளர்ந்ததுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். இது வந்து அழுகி போனாலோ அல்லது இலை வராமல் இருந்ததுனாலோ நமக்கு சுருங்கி போனாலோ நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதை நம்ம தூக்கி போட்டுட்டு வேற இது பண்ணணும்.
கருப்பு கலர்ல மாறினாலோ.
கருப்பு கலரில் அப்படியெல்லாம் மாறினாலோ தள தளன்னு செடி வளராமல் இதுக்கு தண்ணி தினம் தினம் தெளிச்சு விடணும் அப்படின்லாம் இல்லை, வெறும்னா கட்டி விட்டாலே போதும், அதுவாகவே தள தளன்னு வரும். அந்த மாதிரி மாறுதல் ஏற்படும் போது அதை கழட்டி தூக்கி போட்டுடணும். ஒரு அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி அந்த நாட்களில் கட்டுறது ரொம்ப ரொம்ப வசதி. அந்த மாதிரி நாட்களில் இதை நம்ம கட்டணும். கட்டினோம்னா எல்லா விதமான நெகட்டிவ்களையுமே இதை எடுத்துரும். மாதம் மாதம் மாற்றுறது நல்லது. கூடுமான வரைக்கும் மாதம் மாதம் அது அந்த நெகட்டிவ் எல்லாம் எடுத்துரும். அதை மாதம் மாதம் தூக்கி போட்டுட்டு வேறு புதுசாக நம்ம கட்டிக்கலாம். இல்லை நல்லா தள தளன்னு தான் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கோ, உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ்லாம் மாறிடும். சில சமயம் அதெல்லாம் நமக்கு நெகட்டிவ்னே தெரியாது. என்ன பாவம் பண்ணேனோ, நம்ம பூர்வ ஜென்மத்தில் என்ன கர்மா பண்ணேனோ ஏன்னு தெரில, எப்போ பார்த்தாலும் வீட்டில் இப்படி சண்டையும் சச்சரவுமா இருக்குது, குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறது, வீட்டில் எல்லாம் தப்பு தப்பாக நடக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சின்னு இருப்போம். எல்லாருக்கும் உடம்புக்கு சரியில்லாமல் போகிறது அப்படின்னு. அந்த சமயத்தில் இது ஒரு சின்ன பரிகாரம் தான். அந்த கிழங்கு ஐம்பது ரூபாயிலேருந்தே கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒன்றை வாங்கி நீங்கள் வாசலில் கட்டினீங்கன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும். ரெண்டாவது, இது மருத்துவமான கிழங்கு, ஆடு மாடுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சரி, இப்போ நான் அதில் கட் பண்ணு. இப்போ பாருங்க, நம்ம இதை வந்து இதில் கட்டி வச்சாச்சு. இதை வாசப்படி நிலையிலையும் கட்டி வைக்கலாம். வாச நிலையிலே கட்டலாம். நம்ம வாசல்லாம் வந்து நகர்த்தி இங்கே கட்டியிருக்கோம். இது என்ன ஆகும்னா காற்றை உறிஞ்சிக்கிண்டு அது மூலமாக வளரக்கூடியது. இது ஆகாச கருடன்னு பேர், கருடக்கிழங்குன்னு சிம்பிளாக சொல்லுவோம் நம்ம. காற்றுலேருந்து அந்த சத்துக்களை எடுத்துட்டு உறிஞ்சி வளரக்கூடிய செடி இது. கெட்ட காற்றுகள் இருந்ததுனாலும் அதெல்லாமும் உறிஞ்சிரும். நல்ல காற்று இருந்தால் அதையும் உறிஞ்சும். இது கட்டுற இடத்துல இந்த பாம்பு, பல்லி, அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள், பூரான், இந்த கதண்டு அந்த மாதிரியானதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடிச்சாலுமே அதுக்கு இதுதான் மருந்து. ஆடு மாட்டுக்கெல்லாம் மெயினாக இதை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அதுகளை கட்டி வச்சிருக்கோம், என்ன கடிக்கும்னே தெரியாது இல்லையா, அதுகளுக்கு மெயினாக இந்த மருந்தை கொடுப்பாங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி கட்டி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped.